இப்ப மொத்தமா தோண்டி எடுக்க போறானுங்க விஜய் குறித்து. இப்ப சொந்த காசுல சூனிய வச்சுட்டு மொத்தமா பாஜக கும்பல்கிட்ட சிக்கி நிக்கிறப்பல விஜய். இதுல விஜயோடைய செல்போன்ல இருக்கிற நம்பர்ஸ், பேசின கால் ஹிஸ்டரி, அவர் அனுப்புன மெசேஜ், அவர் அவர் அங்க இருக்கிற புகைப்படங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அவருடைய கார்ல இருந்த வீடியோஸ், சிடி சிசிடிவி ஃபுட்டேஜ், அவங்க இப்ப எடுத்த வீடியோக்கள் எல்லாத்தையும் கேட்கறாங்க. இல்ல கிட்டத்தட்ட வந்து அவருடைய போனை வந்து எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. உள்ள போயாச்சு, அவர் ஜோலி முடிஞ்சுச்சு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க எஃப்ஐஆர்ல விஜய் பேரே இல்ல, அதாவது இந்த உண்மையை கண்டறிய வருகிற சிபிஐ குழு விஜய்க்கெல்லாம் விசாரிக்காதுன்னு உருட்டி விட்டானுங்க. விஜய் தான் முதல் குற்றவாளியா விசாரிக்க போது சிபிஐ. இதுல பயங்கரமா சிக்க போறாரு. அஸ்ரா கர்கோடைய ஆதாரம், சிபிஐ கையில சிக்கி இருக்கிற ஆதாரங்கள்னு பெரிய அளவுல விஜய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதுக்கு இடையில தான் நேத்து நாம விட்டுட்டு போன ஒரு செய்தி, இந்த உண்மை கண்டறிகிற குழு சரஸ்வதி அம்மாவுடைய தலைமையில பெண்கள் டீம் போயிருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, போறவங்க யாரும் எந்த கட்சியும் சாராதவங்களா இருக்கணும். ஏன் பாஜகவுல இருந்து ஒரு எட்டு பேர் வந்தானுங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? பாஜகவுல இருந்து ஒரு அஞ்சாறு பீஸ் வந்துச்சுல, பாஜக கட்சி சார்ந்தவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அப்ப அவங்க வந்தா மட்டும் உங்களை காப்பாத்த வந்த ஆபத் பாண்டவன் மாதிரி பேசுனீங்க. பல்வேறு அரசியல் கட்சி, அரசியல் சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள், அரசியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இவங்க. அதுல மாற்று கருத்து எனக்கும் கிடையாது.